ஒவ்வொரு விதைப்பும் ஒரு புதிய தொடக்கம், ஒவ்வொரு முயற்சியும் ஒரு புதிய வாய்ப்பு. விவசாயத்தின் அடிப்படை விதைப்பதில் தொடங்குகிறது. நல்ல விதை, நல்ல மண், சரியான காலத்தில் விதைத்தால் ஆகியவை நல்ல விளைச்சலுக்கான மூல காரணங்கள். விதை சிறியதுதான், ஆனால் அதில் ஆயிரம் உயிர்களுக்கான வலிமை உள்ளது. விதைத்தவனை நிலம் வஞ்சிக்காது. உழைப்பும் பெருமையும் எப்போதும் பலனளிக்கும். எல்லாருக்குமே வணக்கங்க. வாழை மரத்துக்கு நடுவாண்ட வச்ச பாக்கு கண்ணு எல்லாமே ஆழ உயரத்துக்கு மேல போயிருச்சு. இப்பதான் குப்பையெல்லாம் போட்டு காட்டை ஜம்முன்னு வச்சிருக்காங்க. பாக்கு காட்டுக்கு நடுவாண்ட கீரை விதையெல்லாம் போட்டா சூப்பரா வரும்னு சொன்னாங்க. கீரைக்கு குப்பை, நிழல், தண்ணி இது மூணுமே இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் கீரை நல்லா வரும். இங்க இந்த மூணுக்குமே பஞ்சம் இல்ல. கரெக்டா நாங்க காட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சோன்னே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இடியே விழுந்தாலும் முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு கொட்டுற மழையிலயும் விதைய போட்டுக்கிட்டு இருந்தோம். சிறுகீரை, அரைக்கீரை, சிவப்பு கீரை, மிளகு தக்காளி கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாமே தோப்புக்கு நடுவாண்ட போட்டுட்டோம். படர்ற செடி எல்லாமே தோப்புக்கு சைட்ல போட்டு விட்டோம்னா தடத்து மேல எடுத்து விட்டுறலாம். காட்டுக்குள்ள வந்துட்டு சீன்றமா ஆகாது. இப்பதான் பாக்கு காடு பில்லெல்லாம் கொத்தி விட்டு குப்பை போட்டிருக்காங்க. எடுத்து கட்டுறதுக்கு எப்படியும் இன்னும் ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆகும். அதுக்குள்ள நம்ம கீரையெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். கொடி வகைகள்லாம் வெளியே தடத்து மேலதான் படரும். சோ அது பிரச்சனை இல்ல. எங்க நேரமா என்னமோ கரெக்டா கரண்ட்டும் போயிருச்சு. மானம் கருக்கி இருந்ததுனால. நல்ல வேலையா கிணத்துல தண்ணி வழியா கடந்ததுனால அதுல மோந்துக்கிட்டோம். ஏற்கனவே மழை லைட்டா தூறிட்டு தான் இருக்கு. ரொம்பலாம் தண்ணி ஊத்தணுன்ற அவசியம் இல்ல. மேமண்ணை மட்டும் லைட்டா நனைச்சு விட்டா போதும். அடியிரும் இருக்கு. எங்க நேரமா இல்ல கைவாக்கா என்னன்னு தெரியல. நாங்க எப்ப வீட்டுல கீரை போட்டாலும் ஒண்ணு கூட உருப்படியா வந்ததே இல்ல. நானும் போட்டு போட்டு சலிச்சு போய் போடுறதே விட்டுட்டேன். இப்போ நான் பாக்குற நிறைய பேர் பாக்கு காட்டுக்குள்ள கீரை போட்டா சூப்பரா வரும்னு சொன்னாங்க. ஏன்னா டெம்பரேச்சர் கம்மி ஆகுது இல்ல, அதனால. சோ அதனால நானும் ஒரு ட்ரை கொடுத்து பாக்குறேன். தோப்பை சுத்தி ஒரு நாலு ரவுண்ட் அடிச்சோம்னா வாழைப்பழம் இல்ல வாழைப்பூ இது ரெண்டுல ஏதோ ஒன்னாச்சு தேரு. அதை ரெண்டு பிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
மூணு பூ உடைக்கிற மாதிரி இருந்தது. அப்படியே ரெண்டு வாழை தாரும் திரண்டு போயிருந்தது. ஆனா வர்ற அவசரத்துல கத்தி மறந்துட்டு வந்துட்டோம். அதனால உடைக்கவே முடியல. சரி நாளைக்கு வந்து பாத்துக்கலாம்னு அடையாளம் மட்டும் வச்சுட்டு வந்துட்டோம். நம்மளா பார்த்து பார்த்து விதை ஓட்டு பாங்கு பண்ணாலும் இம்புட்டு காய் காய்க்கிறது இல்ல. தன்னை பாக்கல முளைக்கிறது தான் முடையார காய்க்குதுவாங்க. அன்னாடு வந்து அறுத்தா கூட ஒரு குத்து கொத்த வரங்க இருந்துகிட்டே இருக்கும். காலையில் நேரமாவே காட்டுக்கு போயிட்டோம். போறப்பவே வாழைப்பூ ரெண்டு ஒடிச்சுக்கிட்டு வர காலையில் சாப்பாட்டுக்கு அதை வணக்கலான்னு சொல்லிட்டு போனனால என் அம்மா என்ன சாப்பாடு செய்ய வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்தது வாழைப்பூவை எடுத்து பொரியல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வாழைப்பூ ரொம்ப நேரம் வெளியே இருந்ததுன்னா துவக்க ஆரம்பிச்சிரு. அப்பத்துக்கு அப்பவே பொரிச்ச உடனே பொரியல் பண்ணி போடணும். ஒரு சில பேர் சுடு தண்ணியில வாழைப்பூவை வேகிக்காம அப்படியே கொட்டி தாளிப்பாங்க. ஆனா அது கொஞ்சம் கச்ச மாதிரி இருக்கும். சுடுதண்ணில வேவிச்சு எடுத்து கொட்டணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், கைக்காது. ஒரு சட்டியில கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், மிளவா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு தக்காளி ஒன்று உள்ள போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு இதை மட்டும் போட்டு நல்லா கலந்துட்டு வேக வச்சிருக்கிற வாழைப்பூவை எடுத்து உள்ள போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுறணும். இறக்குற ஓரத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா ரெண்டு கிளறு கிளறிட்டு தட்டுல போட்டு சாப்பிட்டா ம் அடி போலி செம்மையா இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் பில்லேறி போய் சும்மாதான் கிடக்குது. சரி அதை சுத்தம் பண்ணோம்னா கொஞ்சம் விதை இங்கேயும் போடலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நாள் மாட்டை நல்லா மேய விட்டுட்டேன். அடுத்த நாள் கையிலேயே எல்லா பிள்ளையும் புடுங்கியாச்சு.
முன்னாடி கண்ணு தெரியல, நீ தான் கொஞ்சம் பார்த்து சொல்லணும்.
நீ அக்காவை நம்பினோர் கைவிடப்படார். போ போ, ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா. அக்காவை நம்பினோர் கைவிடப்படார்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நீ பார்த்து கிழிச்சதெல்லாம் போதும், ஒழுங்கா நீயே தள்ளு அப்படின்னு என் கையில வண்டியை கொடுத்துட்டான். அப்புறம் என்ன, நான் தான் தள்ளிட்டு வந்து கொட்டுனேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
போன வாரம் தான் கிளீனா பூராத்தி புடுங்கி விட்டேன். இடையில ஒரே ஒரு மழை தான் பேஞ்சுது. மறுபடியும் அமேசான் காடு மாதிரி புல்லு வளர்ந்துருச்சு. இந்த டைம் நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு என்ற தகப்பர்கிட்ட உதவி கேட்டேன். உடனே என்ற தகப்பரும் செய்யறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா வண்டி தான் கொஞ்சம் மக்கர் பண்ணுது.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ? எது முட்டாளா? இப்ப பாரியா.
இது வந்துட்டு பவர் வீடர், நம்மளது இல்ல, ஓசியில வாங்கிட்டு வந்தது. இன்னும் செடியே நடலையாமா, அதுக்குள்ள ஓசெல்லாம் இழுத்து போட்டிருந்தாங்க. ஓசையெல்லாம் சுருட்டி போட்டுட்டு காட்டுக்குள்ள மேல கடந்த ஒன்னார கல்லை மட்டும் பொறுக்கிட்டு இருந்தோமுங்க. கல் இருந்தா ஓட்ட முடியாது. மண் ஒரு இடத்துல குட்டானா கொட்டி வச்சிருந்தோம். அப்புறம் நிறைய கல்லும் கடந்தது. போய் போய் அப்படியே சிக்கிக்கிச்சு. ஒரு ஆள் போய் முன்னாடி இழுத்து விட்டு இழுத்து விட்டு தான் ஓட்டிட்டு இருந்தோம். இந்த பவர் வீடர்ல தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு, கரும்பங்காடு இதெல்லாமே எடுத்து கட்டிக்கலாம். அதே சமயம் பாரும் புடிச்சுக்கலாம். அப்படியே கத்தி திருப்பி போட்டோம்னா ரொட்டேட்டர் மாதிரி பில்லையும் வெட்டி விட்டுக்கலாம். மூளை முடுக்குல போய் ஓட்டுறதுக்கு, காய்கறி தோட்டத்துல பில்லு புடுங்கியே சேர்த்த முடியல அப்படின்றவங்களுக்கு எல்லாமே இது ஒரு பெஸ்ட் மிஷின். ஆனா என்ன, இழுத்து இழுத்து மூளை முடுக்குல ஓட்டுறதுனால கை வலி மட்டும் வருது. ஏன்னா ஃபுல் ப்ரெஷரும் நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா மிஷின் அப்படியே இழுத்துட்டு போகுது. பில்லெல்லாம் வெட்டி நர்வஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ காலி இடம் இருக்குதுன்னே தெரியுது. பவர் வீடர்ல ஓட்டுனதுனால ரொம்ப ஆள் விட்டு ஓட்ட முடியல. கல் எல்லாமே இன்னும் நிறைய அடியில கிடக்குது. இப்போதான் இவ்வளோ இடம் இருக்கே, சரி டிராக்டர் விட்டு நல்லா ஆழமாவே ஓட்டி கல் எல்லாத்தையும் பொறுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டர்ல ஓட்டிட்டு இருக்காங்க. நல்லா கலப்பைய ஆளை விட்டு இறக்குனதும் எவ்வளோ எவ்வளோ பெரிய கல்லெல்லாம் மேல வந்துருச்சு. இந்த இடம் வந்துட்டு எவ்வளோ குழியா கடந்தது. கொட்டு மண்ணு கொண்டு வந்து கொட்டி தான் நிறைவி விட்டாங்க. அதனாலதான் இவ்வளோ கல்லு.
ஏன் பொறுக்கணும்.
போய் போய் போதும்.
ஏன்னா இந்த வேலையை முதல்ல செஞ்சிருக்கலாம் தானே.
இந்த மூலையில் போடுங்க. ஆ, அப்படி போடுங்க.
ஒரு உழவு ஃபுல்லா ஓட்டிட்டு அதுல வர்ற கல் எல்லாத்தையுமே பொறுக்கி தூர போட்டு திருப்பி இன்னொரு உழவு ஓட்டி கல் பொறுக்கலாம்னு சொன்னாங்க. இது நாங்க ரெட்டை வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வேலையும் முதல்லயே செஞ்சிருந்தா மாங்கு மாங்குன்னு கையில புடுங்கின வேலை மிச்சம். கல்லெல்லாம் நரூசா பொறுக்குனதுக்கு அப்புறம் ஏத்தியும் தாத்தியுமா குழியும் குண்டுமா கடந்தது. அதையும் நல்லா மட்டமா நிறைய விட்டா தானே பின்னாடி மழை பெஞ்சாலோ இல்ல பார் பிடிச்சாலோ செடி நட்டாலோ எந்த தண்ணியும் நிக்காது. அப்படியே பரம்பை கீழே ஓட்டு டிராக்டர்லயே இழுத்து விட்டாச்சு. எங்க இருந்துதான் இத்தனை கல்லு வருதோ அவ்வளவுதான். கல்லெல்லாம் எதுவும் இல்லைன்னு பார்த்தா இந்த பக்கம் கல் ஒண்ணு மேல வந்திருக்கு. எப்படியோ பெரிய பெரிய கல்லெல்லாம் மேல வந்தா நமக்கு பரவாயில்லதான். பரம்பை போட்டு ஓட்ட முடி காடே நல்லா சமமாயி போச்சு. இப்போதைக்கு எந்த வெள்ளாமையும் வைக்க முடியாது, கொஞ்ச நாள் மண்ணு ஆறோன்னு. அதுக்கு மிச்சம் உழவு ஓட்டி விட்டதுக்கு அதுக்கு சிறுவில்லெல்லாம் முளைச்சு வரு. ஒரு ஒரு வாரம் ஆற போட்டிருந்தோம்னா முளைச்சு வர்றது எல்லாத்தையும் ஒரு உழவு ஓட்டி விட்டு அதுக்கப்புறமேட்டு விதையோ நாத்தோ ஊனிக்கலாமுங்க. இல்லைன்னா வர்ற வெள்ள புடுங்கி சேர்த்த முடியாது. அப்படி இருந்த காட்டை இப்படி ஆக்கியாச்சு. அடுத்தது இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து வாருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லயோ இல்லை வீடியோலயோ உங்களை நான் வந்து பாக்குறேனுங்க. அது வரல keep supporting our channel. Tata bye bye. வரட்டா மாமே. டுர்.